இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற கோடிக்கணக்கான கோள்கள்ல இருந்து நாம வாழ்ற பூமி வரைக்கும் ஒரே ஒரு சக்தியின் அடிப்படையில் தான் இயங்கிட்டு இருக்குது அந்த சக்தி தான் நம்ம பூமியில உயிர்கள் வாழ்றதுக்கு காரணமாவும் இருக்குது என்னதான் அறிவியல்ல நாம முன்னேற்றம் அடைஞ்சிருந்தாலும் இப்படி உயிர்கள் உருவாகிறதுக்கு அறிவியல் ரீதியா சரியான விடைய கொடுக்க முடியல இப்படி அறிவியல் ரீதியா கொடுக்க முடியலைனா கூட தவசக்தி மூலமா சில பேர் அந்த சக்தியை உணர்ந்தாங்க அவங்கதான் சித்தர்கள் ஆனா அப்படிப்பட்ட சித்தர்களை விட சக்தி வாய்ந்தவன் யார் தெரியுமா முதலும் முடிவும் இல்லாதவன் உலக உயிர்களுக்கு பொதுவானவன் மொழிகளுக்கு அப்பாற்பட்டவன் இந்த பிரபஞ்சமே கண்டு வியக்கும் மாபெரும் கடவுள் அவனே சிவன் இந்த சிவன் யாரு நம்ம சித்தர்கள் சிவனை எந்த மாதிரி வழிபட்டிருக்காங்க நம்ம எப்படி வழிபடணும் தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன் சோ வீடியோவை முழுசா பாருங்க இந்த பிரபஞ்சத்தை பத்தி எப்படி ஒரு முடிவுக்கு வர முடியாதோ அது மாதிரி சிவனை பத்தியும் ஒரு முடிவுக்கு வர்றது ரொம்ப சிரமம் சிவனை அறிஞ்சதா நினைக்கிறவங்க அவரை மூணு விதமா பாக்குறாங்க சிவன் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் ஒன்றும் இல்லாததுன்னு சொல்றாங்க சிவனை யோகிகள் ஆதி யோகினோ உலகத்துல முதன் முதல்ல தோன்றினத கண்டுபிடிச்சதுக்கு வழிகாட்டுறவர் சொல்றாங்க இறைவனாகவும் பிரபஞ்சமாகவும் பாக்கறாங்க பக்தி மார்க்கத்துல இருக்கிற ஆன்மீகவாதிகள் சிவன முழு முதல் கடவுளா பாக்குறாங்க இவர்தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியலாருங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்குது இது இப்படி இருக்க பிரபஞ்ச தத்துவம் சிவ தத்துவம் அப்படின்னா என்ன இந்த ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை என்ன இது ரெண்டையும் இணைக்கிறது எது இந்த எல்லா கேள்விகளுக்கும் தொடக்கம்தான் நம்முடைய சிவபெருமான் இந்த உலகத்துல பிறக்கிற எல்லா உயிர்களும் பிறக்கிற இடத்திலேயே முடிவடையுது அதாவது தன்னில் தோன்றும் ஒவ்வொன்றும் தன்னுள்ளே முடிவடையும் சிவ தத்துவத்தை ஒரு வரியில விளக்கி சொல்றது சித்தர்களாலேயே முடியாத காரியம் அப்படி இருக்கும்போது நம்மனால எப்படி சொல்ல முடியும் தன்னிலை மறந்த தியானத்துல ஞான நிலையை அடையிறவங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைவாங்க சிவனால நமக்கு சொல்லப்படுற ஒரு தத்துவம் இந்த தத்துவத்தை புராணங்களும் சித்தர்களும் அறிவியலும் தனக்கு தெரிஞ்ச வகையில சொன்னாலும் இது எல்லாம் நமக்கு உணர்த்துறது அன்பால மட்டும்தான் சிவனை அடைய தான் மத்த வகையில சிவனை அடைய நினைக்கிறது ரொம்ப கடினமான வழியா இருக்குமா சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்ற மாதிரி கால் போக்குலயோ கண் போன போக்குலயோ போறவர் பாதையில திருமூலர் தன்னோட பாட்டிலையே சொல்லி இருக்காரு அன்பும் சிவமும் இரண்டன்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அருகிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே இந்த பாட்டோட அர்த்தம் அன்பு சிவம் இது ரெண்டும் வேற வேறன்னு சொல்றவங்க அறிவில்லாதவங்க இவங்க அன்புதான் சிவம்னு தெரியாம இருக்கிறாங்க அன்புதான் சிவன்னு உணர்ந்த பின்னாடி அவங்களும் அன்பு நிறைந்து சிவமாய் வாழ்ந்திருப்பாங்கன்னு அன்புதான் கடவுள்னு ஆணித்தரமா சொல்றாரு எந்த வேலையும் செய்யாம ஒரு இடத்துல இருக்கிறவங்க கூட சிவனேன்னு உட்காந்துருக்கேன் சிவனேன்னு இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க ஒப்படைச்சிட்டேன் அந்த கடவுள்கிட்டயே சரணடைஞ்சுட்டேங்கிற பெரிய தத்துவம்தான் சிவனேங்கிற ஒரு வார்த்தையில அடங்கி இருக்குது தவம் செஞ்சு மேன்மையடைஞ்சு ஞானிகளோட வாழ்க்கை நமக்கு உணர்த்துறது அர்ப்பணிப்பு கடவுள் கிட்ட எந்த விதமா இருக்கணும்ங்கறதான் எத்தனை வருஷம் ஆனாலும் விடாமுயற்சியா கஷ்டப்பட்டு தவத்தை முடிக்க அர்ப்பணிச்சிருவாங்க நம்மள தடை செய்ய முடியாதுங்கிறது தான் நம்ம மனசு எதுலையாச்சும் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு இருந்துச்சுன்னா மத்த விஷயங்களை பத்தி நினைக்காது அது மாதிரிதான் பக்தியும் தான் சிவனோட மந்திரமா இருக்கு தன்னையே மறந்து அந்த பரம்பொருள் கிட்ட மனச வைக்கிறவங்களுக்கு தன்னை என்ன நடக்குதுன்னு கண்ணுக்கு தெரியாது உதாரணமா ஒரு காட்டுல முனிவர் ஒருத்தர் தியானிச்சிட்டு இருந்திருக்காரு அப்போ அவர் இருந்த இடத்துக்கு பக்கமா ஒரு குதிரை வேகமா ஓடி போகுது கொஞ்ச நேரத்துல வீரர்கள் சில பேர் வந்து குதிரைய பத்தி அந்த முனிவர் கிட்ட கேக்குறாங்க அதுக்கு முனிவர் நான் பார்க்கலையேப்பா அப்படின்னு சொல்றாரு இந்த பக்கம் போன கால் தடம் தான் தெரியுது அது எப்படி உங்களுக்கு தெரியாம இருக்கும் பொய் சொல்றீங்களான்னு கேக்குறாங்க நான் இறைவனை தியானிச்சிட்டு இருந்தேன் பா அப்படின்னு முனிவர் பதில் சொல்றாரு உண்மையை உணர்ந்து வீரர்களும் போயிடுறாங்க இந்த கதையில வர்ற முனிவர் மாதிரியே நமக்கு வாழ்க்கையில நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும் கிளாஸ்ல டீச்சர் லெசன் எடுக்கும் போது கூட நாம் அதை பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம மனசு இன்னைக்கு வீட்ல என்ன ஸ்நாக்ஸ் அம்மா பண்ணிருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்திருக்கோம் நடத்துற லெசன் எதுவும் மனசுல பதியாது இப்ப கூட இந்த வீடியோ பாத்துட்டு போது டிவில ஏதாச்சும் சாங் போட்டா அத பாக்கணும்னு தான் தோணும் இதே மாதிரி ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு போது இல்ல டிரைவ் பண்ணிட்டு இருக்கும் கூட நம்ம மனசு ஒரு நிலையில இல்லாம அலப்பாஞ்சிட்டே இருக்கிறத நாம அனுபவிச்சிருக்கோம் இதுக்காகத்தான் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம எண்ணங்களை ஒருநிலைப்படுத்துற மந்திரத்தை பக்தி மார்க்கமா நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க நம்ம எண்ணங்களுக்கு அதீதமான வலிமை இருக்குது தான் ஆன்மீகத்துக்கும் வாழ்க்கை முறைக்குமான இணைப்பு இந்த எண்ணங்கள் மூலமாதான் வளர்ந்து வந்திருக்குது என்னகத்துள் என்ன யாதும் ஒன்றும் இல்லையே இது சிவவாக்கியர் பாடல் என்னையே நான் உணராம வெளியே தேடிட்டு இருந்தேன் எனக்குள்ள இருக்கிற எண்ணமே நான்கிறதும் எனக்குள்ள இருக்கிற இந்த எண்ணத்தை விட உலகத்துல எதுவுமே உயர்ந்தது இல்லைங்கிறதும் உண்மை இந்த உண்மைய நமக்கு சொல்றதும் சிவ தத்துவம் தான் இப்படி இருந்தாலும் எதுக்கு உடம்ப வருத்தி உயிர் பலி கொடுத்து சாமி கும்பிடணுங்கிறது தான் இப்போ இருக்கிற இளம் தலைமுறையோட கேள்வியா இருக்கு இதுக்கான பதிலா திருமூலர் என்ன சொல்றாருன்னு பாருங்க என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன்போர் கனலில் பொரிய வருப்பினும் அன்போடு உருகி அகம் குலைவார்க்கு அன்றி என்போல் மணியினை எய்த ஒண்ணாதே அதாவது நம்ம எலும்பு விறகாக்கி அதுல நம்ம உடம்பு போட்டு வருக்கிற மாதிரியான கடுமையான தவத்துல கடவுளை உணர முடியாது உள்ளத்துல உருவாகிற அன்பால நம்ம மனசு உருகணும் அன்புங்கிற தன்னலம் இல்லாத நிலைதான் இறைவன்கிற பரம்பொருள உணர செய்யும்னு சொல்றாரு இந்த அன்புங்கிற சிவனை பின்பற்றுற எல்லாருமே அன்னைக்கு சித்தர்களானாங்க ஒன்றின் மீதான அதீத பற்ற பித்துன்னு சொல்லுவாங்க பணம் மேல பித்து இருக்கிறவங்க பண பித்தோடும் பெண்கள் மீது பித்து இருக்கிறவங்க பெண் பித்தோடும் வாழ்ந்துட்டு இருக்காங்க அதே மாதிரி சிவனையே நினைச்சு சிவனையே கும்பிட்டு வந்தவங்க எல்லாரும் சித்தர்களா வாழ்ந்திருக்காங்க சித்தர்கள் தங்களோட எண்ணம் செயல் எல்லாத்திலையும் சிவனை வச்சு சிவனையே சிந்திச்சு சிவனையே கண்டடைஞ்சவங்க இந்த சிவ சிந்தனையோட மனித வாழ்வோட மேம்பாட்டுக்கு வழிவகுத்தவங்க திருமூலர் வாக்குப்படி சித்தர்களோட நெறி அன்பு நெறியாவே இருந்திருக்கு கடவுள்ங்கிறவர் வெளியிலே இல்ல நமக்குள்ளதான் இருக்காருங்கறதும் அவரோட வடிவத்தை மந்திரங்கள் மூலமா உணர முடியுங்கிறது தான் சித்தர்களோட கொள்கையா இருந்திருக்குது இந்த சித்தர்களுக்கெல்லாம் முதல் சித்தரா நம்ம சிவபெருமான் தான் இருக்காரு சிவனோட ஒவ்வொரு வரலாறும் நமக்கு ஒவ்வொரு தத்துவத்தை உணர்த்திட்டு தான் இருக்குது சிவனோட உடுக்கையில இருந்து உருவான ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம்தான் படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல்ங்கிற அஞ்சு செயல்களுக்கும் அடிப்படையா அமைஞ்சிருக்குது ஓம்ங்கிற பிரணவச் சொல்ல உச்சரிக்கும் அது நம்ம சுத்தி இருக்கிற அலைகளை நேர்மறையா மாத்தி மனசையும் உடம்பையும் ஒருநிலைப்படுத்துது ஓட்டத்தை சீராக்குது மனச அமைதிப்படுத்துது இதெல்லாம் ஆராய்ச்சியில கிடைச்ச முடிவுகள் அன்னைக்கே நம்ம சிவபெருமான் ஆச்சரியங்களோட உச்சமா இருக்கிற நடராஜரே இந்த செயல்களுக்கும் ஆதாரமா இருக்காரு சிதம்பரம் நடராஜரோட வலது கையில இருக்கிற உடுக்கை படைத்தலையும் இடது கையில இருக்கிற நெருப்பு அழித்தலையும் இன்னொரு வலது உள்ளங்கை அருளையும் இன்னொரு இடது உள்ளங்கை மறைத்தலையும் ஆணவத்தை மிதித்த பாதம் காத்தலையும் நமக்கு காட்டுது சிவன் தனித்துவமானவர் ஈடு இணை அற்றவர் அவர் மனிதர் அல்லர் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை யாரும் படைக்காமல் உருவாக்காமல் பெற்றெடுக்காமல் தானாய் உள்ளவர் அவரை கற்பனை செய்யவும் முடியாது வரையறுக்கவும் முடியாது லிங்கத்திலும் இல்லை கோயிலிலும் இல்லை அடியார்களின் உள்ளத்தில் குடியிருக்கிறான் ஆதி அந்தம் இல்லாத சிவன் படைப்புகளின் ஆதி அந்தமாய் இருக்கிறான் அவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் பஞ்சபூதங்களுக்கும் ஆதாரமா சிவனே இருக்காரு இத பஞ்சபூத கோவில்கள் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம் நம சிவாய என்னும் அஞ்சலத்தோட உண்மை சிவ தத்துவத்தோட ஆணி வேற இருக்கு ஆன்மீகத்தின் அடிப்படை மந்திரமா இந்த நமச்சிவாய மந்திரம் இருக்குதுனாலும் இதுல இருக்கிற அறிவியல் உண்மை நம்மள ஆச்சரியத்தோட உச்சிக்கே கொண்டு நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை உச்சரிக்கும் போது வர்ற சத்தம் நம்ம நாடி நரம்புகள்ல பாசிட்டிவ் வைப்ரேசன்ங்கிற நேர்மறை அலைகளை உருவாக்குறதா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க உடம்புல நேர்மறை எண்ணங்களை உருவாக்குறதோட மட்டுமில்லாம தீய எண்ணங்கள்ல இருந்து மனதை விடுபட செய்யுமா மனதிற்கு தெளிவையும் அமைதியையும் கொடுக்குங்கிறது ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த அறிவியலை அன்னைக்கே ஆன்மீகத்தோட சொன்னவர் தான் நம்ம சிவபெருமான் சிவன் ஆன்மீகம் அறிவியல் இது ரெண்டுக்கும் அப்பாற்பட்டவர்